ஐந்து லட்சம் பெண்களுக்கு மானிய விலையில் ஸ்கூட்டர் வழங்குவோம் வாக்குறுதி அளித்த எடப்பாடி பழனிசாமி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூரில் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனமும் மாணவர்களுக்கு லேப்டாப்பும் வழங்கப்படும் எனவும் அறிவித்தார். அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தற்போதுள்ள நூற்றி இருபத்தஞ்சு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்றும் எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி அளித்துள்ளார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செங்கல்பட்டு மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பரப்புரையில் அவர் பேசுகையில், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி என்று கூறியவர் எம்ஜிஆர். தீய சக்தி திமுகவை அகற்ற வேண்டும் என்றுதான் அதிமுக தொடங்கினார். அதனை கட்டிக்காத்தவர் அம்மா. தீய சக்தி திமுகவை தமிழகத்தில் வேரோடு அகற்றுவது அதிமுகவின் லட்சியம். கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து தீய சக்தி திமுகவை அகற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. திமுக ஆட்சி அகற்றப்படுவதற்கு இன்னும் மூன்று அமாவாசைகள் தான் மிச்சமுள்ளது. மு க ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி விழாவில் எனக்கு சவால் விடும் விதமாக சேலஞ்ச் செய்தார். ஆனால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை உருவாக்கியது அதிமுக ஆட்சியில்தான். தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டபடி ஐந்து சதவீதம் தான் திமுக நிறைவேற்றியிருக்கிறது. ஆனால் அதிமுக தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றியுள்ளது. திமுக தேர்தலில் வாக்குறுதியில் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என சொன்னார்கள். ஆனால் உயர்த்தினார்களா? அத்தனையும் பொய். தற்போது அதிமுக வைத்த கோரிக்கையால் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி இருபத்தஞ்சு நாட்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் உயர்த்தி தரப்படும் என திமுக வாக்குறுதி அறிக்கையில் சொல்லப்பட்டது. ஆனால் சம்பளத்தை உயர்த்தினார்களா? நூறு நாள் வேலை திட்டத்தை கூட முழுமையாக கொடுக்காத அரசு திமுக அரசு. ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நூற்றி இருபத்தஞ்சு நாள் வேலை திட்டத்தில் வேலை நாட்கள் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும். ஊதியம் உயர்த்தி தரப்படும். தடையில்லாமல் பணி வழங்கப்படும். இது அதிமுகவின் லட்சியம். கொரோனா பேரிடர் காலத்தில் மக்களுக்கு விலையில்லா சர்க்கரை மற்றும் சமையல் எண்ணெய் வழங்கப்பட்டது. அத்துடன் மக்களுக்கு தேவையான நிதியுதவியும் அளிக்கப்பட்டது. குறிப்பாக அந்த சமயத்தில் வைத்து தைப்பொங்கலின் போது குடும்ப அட்டைதாரருக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கினோம். அன்று எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்க வேண்டும் என்றும் கோரினார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அடுத்த பொங்கலின் போது ஒரு ரூபாய் கூட வழங்கவில்லை. திமுக ஆட்சி இறுதிக்காலம் நெருங்கிவிட்டது. இனியாவது மக்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்களை மகிழ்ச்சியுடன் வகை இருக்கும் வகையில் தைப்பொங்கலுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்க வேண்டும். அடுத்த முறை திமுக ஆட்சிக்கு வரப்போவதில்லை. எனவே ஆட்சியிலிருந்து செல்லும் போதாவது மக்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கி அவர்கள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஐந்து லட்சம் பெண்களுக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனமும் மாணவர்களுக்கு லேப்டாப்பும் வழங்கப்படும். அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தற்போதுள்ள நூற்றி இருபத்தஞ்சு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்றும் எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி அளித்துள்ளார்.